ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து TNPSCயில் 7th standard old Tamil புக்கோட டேர்ம் 1 2 3யோட கம்ப்ளீட்டாக உள்ள பொருள் தருகையை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று 6th ஸ்டாண்டர்டில் உள்ள பார்த்தோம், இன்றைக்கி 7th ஸ்டாண்டர்டில் உள்ளது பார்க்க போகிறோம். Let's get started. நேற்று ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். மருங்குன்னு ஒரு கொஸ்டின், நெக்ஸ்ட்டு சூழ் உழை. மருங்குன்னா இடை ஆன்சர், சூழ் உழைனா கருவை தாங்கும் துன்பம். 7th ஸ்டாண்டர்டில் உள்ளது ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பண், பண்ணா இசை, போற்றினா வாழ்த்துகிறேன், புரைனா குற்றம், பயக்கும்னா தரும், பயக்கும்னா தரும், சுடும்னா வருத்தும், அண்ணனா அவை போல்வன, எய்யாமைனா வருந்தாமை, அகம்னா உள்ளம், அமையும்னா உண்டாகும், தானைனா படை, கடனேனா கடமை, மேதைனா அறிவு நுட்பம், வன்மைனா ஈகைனையும் சொல்லலாம், இன்னொன்று கொடைனையும் சொல்லலாம், பிணினா நோய், காதல்னா அன்பு, மெய்னா உடம்பு, சிறிதன்றுன்னா சிறந்தது, பெரினும் பெற்றாலும், பால் பற்றினா ஒரு பக்க சார்பு, பால் பற்றினா ஒரு பக்க சார்பு, தோல் பற்றினா தோல் சுருங்கி, தோல் சுருங்கி போகிறது, ஈயும்னா அழிக்கும், ஈகைனா கொடை, ஈயும்னா அழிக்கும், தில்லாமைனா நிலையாமை, வழினா நெறி, தூய்மைனா தூய தன்மை, மாந்தர்னா மக்கள், வனப்புன்னா அழகு, தூறுனா புதர், மதுஹரம்னா தேனுண்ணும் வண்டு. மதுஹரம்னா என்னதுன்னா தேன் உண்ணும் வண்டு. நெக்ஸ்ட்டு புறவினா குதிரை. நேற்று நம்ம பார்த்ததில் பரினா குதிரைன்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து புறவி குதிரை, ரெண்டு குதிரைக்கு வந்து பரினையும் சொல்லலாம் புறவினையும் சொல்லலாம். கடுகினா விரைந்து, கசடுனா குற்றம், புரைனாலும் குற்றம் கசடுனாலும் குற்றம், விண்ணா வானம், வரைனா மழை, முழவுன்னா மத்தளம், முழவுன்னா மத்தளம், கதினா துணை, நிற்கனா கற்றவாறு நடக்க. பாதியம் வந்து திருக்குறளில் உள்ள இதாக இருக்கும், அதனால் உங்களுக்கு வாசிக்கும் போதே சிலதுக்கு வந்து மீனிங் புரிகிறது மாதிரி தான் இருக்கும். எண்ணா எண்கள், ஆர்கழினா ஓசையுடைய கடல், ஆர்கழினா ஓசையுடைய கடல், ஆடுபரினா ஆடுகின்ற குதிரை, அரிகைனா அறிக்கை, அறிதல் வேண்டும். உவப்பனா மகிழ. விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம். தலைக்கூடினா ஒன்று சேர்ந்து. உடையார்னா செல்வம் உடையார். உடையார்னா செல்வம் உடையார். ஏ கற்று, ஏ கற்றுனா கவலைப்பட்டு. ஏ கற்றுனா கவலைப்பட்டு. கடையர்னா தாழ்ந்தவர். தொட்டனைத்துன்னா தோண்டும் அளவு. தொட்டனைத்துன்னா தோண்டும் அளவு. கலை மடந்தை, மடந்தை, மடந்தைனா மக்கள்னு பார்த்தோம். கலை மடந்தைனா கலைமகள். காமுறுவர்னா விரும்புவர். நேற்று அமர்னா விரும்பு அப்படின்னு பார்த்தோம். அமர்ந்துன்னா விரும்பின்னு பார்த்தோம். இன்றைக்கி காமுறுவர்னா விரும்புவர். மாடுனா செல்வம். களபம்னா சந்தனம். மதோன் மத்தர்னா சிவபெருமான். மதோன் மத்தர்னா சிவபெருமான். காயினும்னா அழியினும். மாதங்கம்னா பொன். மாதங்கம்னா பொன். வேளம்னா கரும்பு. வேளம்னா கரும்பு. பகடுனா எருது. பகடுனா எருது. கம்பமா, கம்பமானா கம்பமாவு. கம்பமனா மானா கம்பமாவு. பேருனா செல்வம். மாடுனாலும் செல்வம். நெக்ஸ்ட்டு தத்தும் புனல். தத்தும் புனல்னா அலைநெறியும் நீர். தத்தும் புனல்னா அலைநெறியும் நீர். சித்திரம்னா சிறப்பான காட்சிகள். சித்திரம் சிறப்பான காட்சிகள். நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம். தேற்றாதான்னா கடைப்பிடிக்காதவன். தேற்றாதான்னா கடைப்பிடிக்காதவன். குன்றாமைனா குறையாது இருத்தல். குன்றாதேனா குறையாது இருத்தல். தூவுயம்னா தூய்மை உடையோர். தூவுயம்னா தூய்மை உடையோர். துன்னலர்னா துன்பம். சாரி, துன்னலர்னா பகைவர். துன்னலர்னா பகைவர். சூழ்வினைனா தான் துன்பம். சூழ்வினைனா துன்பம். காராளர்னா மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர். காராளர்னா மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர். விதைனா வித்து. முத்தம் அடைக்கும்னா முத்துக்கள் மிக பெருகி இடையே அடைத்து கொண்டு கிடக்கும். முத்துக்கள் மிக பெருகி இடையே அடைத்து கொண்டு கிடக்கும். பரிவாய்னா அன்பாய். பரிவாய்னா அன்பாய். மெத்தனா மிகுதியாய். மெத்தனா மிகுதியாய். பந்தயம்னா போட்டி. புலவீர்னா புலவர். புலவீர்னா புலவர்.
புண்ணியனார்னா இறைவர், புண்ணியனார்னா இறைவர். உருகுவார்னா வருந்துவார். பதுமைனா உருவம். கணக்காயர்னா ஆசிரியர், கணக்காயர்னா ஆசிரியர். மாரினா மழை. சேமம்னா நலன், சேமம்னா நலம். தேசம்னா நாடு. முட்டுன்னா குவியல். நெத்தின்னா நெற்றி. திருனா செல்வம். செல்வத்துக்கு இதுக்கு முன்னாடி மாடுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் செல்வத்துக்கு வந்து ஆக்சுவலாக இதுலேயே 3 அர்த்தம் நம்ம பார்த்தாச்சு. மாடுன்னு ஒன்று பார்த்தோமா, செல்வம்னா பேரும் செல்வம் தான். மாடு பேரு வந்து செல்வத்தை தான் குறிக்குது. அதே மாதிரி இதில் வந்து திருநாளும் செல்வம். மாடு பேரு திரு வந்து மூணுமே செல்வத்தை தான் குறிக்குது. நெக்ஸ்ட்டு கனகம்னா பொன், கனகம்னா பொன். கோன்னா அரசன். நிவேதனம்னா படையலமுது, நிவேதனம்னா படையலமுது. நனினா மிகுதி. தரம்னா தகுதி. புவினா உலகம். வையகம்னாலும் உலகம். மேலினா கலப்பை, மேலினா கலப்பை. வேந்தர்னா மன்னர், கோனா அரசன், வேந்தர்னா மன்னர். கைமண்ணளவு, கைமண்ணளவுனா ஒரு சான், கைமண்ணளவுனா ஒரு சான். மெய்ப்பொருள்னா நிலையான பொருள். எழுத்துன்னா இலக்கண இலக்கியங்கள். சாடும்னா தாக்கும். வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். உன் பொழுதுனா உண்ணும் பொழுது. என் பணிந்தனா எலும்பை மாலையாக அணிந்த, என் பணிந்தனா எலும்பை மாலையாக அணிந்த. நேற்று உள்ளதில் என்புன்னா எலும்புன்னு பார்த்தோம். என்பில்லாததுனா எலும்பு இல்லாததுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு தென்மலைனா தெற்கில் உள்ள திருவாரூர். பூங்கோயில்னு எதை சொல்கிறாங்கன்னா திருவாரூர் கோயிலோட பேரை தான் பூங்கோயில்னு சொல்கிறாங்க. இதோட 7th ஸ்டாண்டர்டில் உள்ள ஓல்டு தமிழ் புக்கில் உள்ள எல்லா பொருள் தருகையும் முடிஞ்சிச்சு. Thank you. நாளைக்குள்ள வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.